அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பதினாறாவது திவ்ய தேசமான திரு கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. இது வந்து பதினாறு தி பதினாறாவது திவ்ய தேசம் என்றும் பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்று என்றும் கூறுகின்றனர். இந்த தலம் சப்த புண்ணிய கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இத்தலம் விமானம், ஆரண்யம், மண்டபம், தீர்த்தம், கஷேத்திரம், நதி, நகரம் என்ற ஏழு லட்சணங்களை அமைய பெற்றுள்ளது. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறுன்னு பார்க்கும்போது நிறையா ஸ்தல வரலாறு இருக்குது. சில இதை மட்டும் பார்க்கலாம். இந்த கோவில் வந்து வாமனர் அவதாரம் எடுக்கும்போது விண்ணையும் மண்ணையும் ஆண்ட, அதாவது ஒரு பாதத்தில் எடுத்து காலை வச்சு சொன்னார் இல்லையா, அப்போ வந்து அவர் கமண்டத்துலேருந்து சில துளி நீர்கள் வந்து இந்த இடத்துல விழுந்ததாகவும் அந்த நீர்த்துளி வந்து இந்த கோவிலாக உருவாக்கப்பட்டது அப்படின்னும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்க்கும்போது நாதமுனி சீடர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவர் தான் வந்து கண்ணமங்கை ஆண்டான். இங்கே வந்து தங்கி பெருமாளை வந்து வழிபட்டு பெருமாளுடைய அனுகிரகம் பெற்றார்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த கோவில் வந்து திருக்கண்ணமங்கை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருமங்கை ஆழ்வார்கள் வந்து இந்த கோயிலை பற்றி பதினாறு பாடல்கள் பாடியுள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கோவில் திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலில் வந்து திருமண தடை இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த கோயிலுக்கு வரலாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து ஒரு காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை நடக்கும்போது அந்த இடத்துல வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நிறையா பேர் இறந்து போயிடுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வேணும்னு சொல்லி பிரம்மர்கிட்ட போயிட்டு தேவர்கள்லாம் முறையிடுறாங்க. அப்போது அவர் வந்து நம்மளுக்கு வந்து விஷ்ணு தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போயிட்டு இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இதுக்கான ஒரே வழி நம்ம பாற்கடலை கடையணும். இந்த பாற்கடலை கடையும் போது அதுலேருந்து வர அமிர்தம் வந்து நம்ம வந்து காப்பாற்றும், உயிர்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும். அப்படி அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து தான் வந்து இந்த பாற்கடலை கடைஞ்சி வரணும் அப்படின்னு சொல்லும்போது பாற்கடலை க மத் பாற்கடலை கடையிறாங்க. அப்போ கடையும் போது ஒவ்வொரு பொருளாக வருது. அதில் மகாலட்சுமியும் அதுலேருந்து தான் வரா. அப்படி மகாலட்சுமி வரும்போது விஷ்ணுவை பார்க்குறா. விஷ்ணுவை பார்த்தோன்னே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணிடுது. ஸோ அதுக்காக அவர் மகாலட்சுமி வந்து தவம் புரிகிறா. இந்த மாதிரி தவம் புரிஞ்ச இடம் தான் இந்த கோவில் இருக்கிற இடம்னு சொல்கிறாங்க. அப்போ தவம் புரிஞ்சவுடனே மகாவிஷ்ணு வந்து அவங்களுக்கு அருள் புரிஞ்சு இந்த இடத்துல தான் கல்யாணம் பண்ணிட்டதா சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துல வந்து திருமணம் ஆகாதவங்களாம் வந்து இந்த இடத்துல வந்தீங்கன்னா சீக்கிரம் திருமணமாகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
அதே மாதிரி பதவி உயர்வு வேண்டுபவர்கள் வழிபடும் தலமாகவும் கருதப்படுகிறது. இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பக்தவத்ச பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் பதினாறு அடி உயரத்தில் காட்சியளிக்கிறார். அதுக்கப்புறமா கருடாழ்வார் நின்ற கோலத்தில் இங்கு பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். இத்தலத்தில் தேவர்கள் வண்டு வண்டுகளாக வந்து பெருமாளை தாயாரையும் திருமணத்தை கண்டு கழித்ததாக ஐதீகம் இருக்குது. அதனால் இப்போவும் அந்த கோவிலில் வந்து வண்டுலாம் வண்டாக வந்து சுற்றுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இத்தலத்தில் பெருமாளை வழிபட்டுள்ளனர். சந்திரனுக்கும் சாப விமோசனம் பெற்ற தலம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பிரம்மோற்சவம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை வந்து முக்கியமாக வந்து திருமண தடை இருக்கவங்க கண்டிப்பாக வரலாம். ஏன்னா இங்கே வந்து மகாலட்சுமியை இங்கே தான் வந்து கல்யாணம் பண்ணிட்டதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க இல்லையா? அதனால் இந்த இடத்துல வந்து திருமண தடை யார் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த பெருமாளை தரிசிச்சிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் திருமணமாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் முக்தி மோட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து ஒரு நாள் ராத்திரி தங்கி இருந்தீங்கன்னா அது வந்து முக்தியும் மோட்சமும் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து மோட்சத்துக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. எல்லோரும் இந்த பெருமாளை வணங்கி எல்லோருக்கும் எல்லா நல்ல வளங்களும் கிடச்சி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.